நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கனடாவில் பார்க்க போகிறது சூரியன் மறைவு. நான் இருக்கிற இடம் ஆஷ்வான்னு சொல்லியிருக்கேன். அங்கே எப்போவுமே நான் நடை பயணம் போகும்போது அந்த சூரியன் மறைவு வந்து நான் பார்ப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக கடற்கரை பகுதியில் தான் வந்து சூரியன் மறைவு நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே பார்த்தோம்னா இது வந்து நகரப்பகுதி. நகரப்பகுதியிலே ரொம்ப அருமையாக இருக்கும். மாலை நேரம் இது ஆக்சுவலாக ஒரு 8 மணி. இப்போ பார்க்குறதுக்கு ஏதோ 5 மணி போல் இருக்கு. ஆனால் 8 மணி, மாலை 8 மணி, 8, 8:15 இருக்கும். இப்போ சூரியன் மறைய போகுதுன்னு கொஞ்ச நேரத்தில். நடைப்பயணம் போகும்போது அந்த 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 இப்போ சூரியனை காமிச்சேன்னா அது வந்து ஒரு காட்டுப்பகுதி. அங்கே தான் அந்த ஜெட் விமானங்கள்லாம் வந்து இங்கே பக்கத்தில் உள்ள விமான நிலையத்திலேருந்து ஒரு பயிற்சி கூடம் போல் தெரியுது. இந்த ஜெட் விமானங்கள் அங்கே தான் எப்பவுமே வந்து இறங்குது போகுது. இந்த காட்டு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துட்டு இருக்கு சூரியன். பாருங்கள், மிதி வண்டியில் போகிறாங்க, சைக்கிளில் எப்பவுமே அந்த சின்ன பசங்கள்லாம் விளையாடுறது நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னும் இப்போ நான் ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கீழே வந்துடுச்சு. அந்த மரத்துக்கு கீழே வந்துட்டு இருக்கு சூரியன். இது இன்னும் ஒரு 20 நிமிஷம் ஆகும்னா நல்லாயிருக்கும். நான் அது வரைக்கும் நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடந்து போயிட்டு இருக்கேன். அங்கே பாருங்கள், சிமெண்ட்டில் செஞ்ச அந்த செங்கல், அந்த கீழ் தளத்தில் நடந்து போகிறதுக்கான அந்த பிளாட்ஃபார்மில் பதிக்கிறதுக்காக செங்கல் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இந்த ஒரு பெரிய கட்டடம் இது. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், பெரிய பெரிய பாறைகள்லாம் எடுத்து கட்டடங்கள் முன்னாடி வச்சுருக்காங்க. இங்கே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், சில நிறைய வீட்டிலேயே அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அழகுக்கால உட்கார்றதுக்கான்னு தெரியல. பாருங்க, இந்த வரிசைக்காக இருக்குது அது. நம்ம ஊரெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கே எல்லாம் வச்சா வச்ச இடத்துல அப்படியே இருக்கும். கம்யூனிட்டி சென்டர் கிங் ஸ்ட்ரீட்னு போட்டிருக்காங்க. கிங் ஸ்ட்ரீட்டுங்கிறது டொரண்டோவில் இருந்து இங்கே வரைக்கும் வருது, இந்த ஆஷ்வா சென்டர் வரைக்கும். இப்போ இதையும் தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல இது பக்கத்தில் தான் நான் இருக்கிற இடம். நான் இந்த பில்டிங் வந்து இது இருக்கிறது கிங் ஸ்ட்ரீட்டு. நான் வந்து அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் குடியிருப்பு பகுதியில் இருக்கேன். ஆமாம், இப்போ வந்து திருப்பியும் அந்த அந்த படம் எடுக்கிற இடத்துக்கே வந்துட்டேன், நடந்து வந்துட்டேன். இங்கே பாருங்க, இது என்னன்னா இது ஒரு மரம். இந்த மரத்திலேயே ஒரு சின்ன பறவைகளுக்கான வீடு, ஒரு சின்ன கூடு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதுலேயும் பறவைகள் வரும். இன்னைக்கு இந்த படம் எடுக்கும்போது வரல. பாருங்க, இதுதான் அந்த இடம். இங்கே தான் நம்மளுக்கு அந்த படம் எடுக்கிற இடம், ஷூட்டிங் ஸ்பாட்டு. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது, இருந்தாலும் அங்கே பாருங்க, சூரியன் கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த காட்டுக்கு உள்ள கீழே தெரியுது, மரத்துங்கள் கீழே போயிருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் ரொம்ப இருட்டிரும். ஆனால் நான் போதும், இதுக்கு மேலே போச்சுன்னா தெளிவாக இருக்காது படம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பார்க்கலாம், உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு புது பதிவை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.